அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ரவை, வேர்க்கடலை, ஜவ்வரிசியை வச்சு ஒரு புதுவிதமான ஒரு டிஃபன் பார்க்கலாம். எல்லாரும் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க பார்க்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து இங்கே நம்ம ஒரு பவுல் எடுத்துக்கலாம். அதில் நம்ம எடுத்து வச்ச இந்த ஒரு கப் ரவையை வந்து ஃபஸ்ட்டு சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து வறுத்த ரவை, வறுக்காத ரவை நீங்கள் எதுனாலும் எடுத்துக்கலாம். நான் வந்து இன்றைக்கி வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். இதோட கூடவே வந்து அரை கப் வேர்க்கடலை, நான் வந்து பச்சை வேர்க்கடலை எடுத்திருக்கேன். அரை கப் வந்து நம்ம ஜவ்வரிசி சேர்த்துக்கலாம். மாவு ஜவ்வரிசியை சேர்த்துக்கோங்க, அதுதான் இந்த ரெசிபிக்கு நல்லாயிருக்கும். அதையும் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நம்ம தண்ணி சேர்க்கலாம். நான் வந்து இன்றைக்கி 2 கப் தண்ணி எடுத்திருக்கேன். அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் வந்து நீங்கள் ரவா அளந்தீங்களோ அதே கப்பில் வந்து 2 கப் தண்ணி விட்டுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டாச்சு. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இது வந்து ஒரு அரை மணி நேரம் மட்டும் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு அரை மணி நேரம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், நம்மளோட வேர்க்கடலை, ரவை, ஜவ்வரிசி எல்லாமே எந்த அளவுக்கு அப்படி வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு ஊறணும். இப்போ இதை அரைக்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு நம்ம வந்து மிக்சி ஜாரில் வந்து இதை ஆட் பண்ணிக்கலாம். ரொம்ப தண்ணி சேர்த்து இதை வந்து நம்ம அரைக்கக்கூடாது. அதனால் தண்ணி எல்லாத்தையும் வடிச்சிட்டு மிக்சியில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். தேவையான அளவு கொஞ்சமாக மட்டும் தண்ணி விட்டு கொஞ்சம் கொரகொரப்பாக இல்லை திக்காக இதை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவை வந்து அரைச்சி அதை வந்து பவுலுக்கு வந்து நம்ம மாற்றியாச்சு. திக்காக கொரகொரப்பாக நம்ம அரைச்சிருக்கோம் பாருங்கள். இந்த ரெசிபிக்கு தண்ணியை வந்து இந்த அளவுக்கு கொஞ்சம் கம்மியாகவே விட்டுட்டு நீங்கள் வந்து அரைச்சிக்கோங்க. இப்போ இதோட கூடவே வந்து நான் வந்து ஒரு 2 ஸ்பூன் கிட்ட வந்து தயிர் ஆட் பண்ணிக்கிறேன். நல்ல கெட்டியான தயிராக பாருங்கள், ஒரு 2 ஸ்பூன் மட்டும் நான் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ இதோட கூடவே வந்து இந்த மாவுக்கு எவ்வளோ உப்பு தேவையோ நம்ம அதையும் வந்து சேர்த்துடலாம். ஒரே ஒரு பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கோம், அதை வந்து நம்ம உள்ளே சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவு இருக்கணும். கன்சிஸ்டன்சி எடுத்து காட்டுறேன் பாருங்கள். இதுதான் சரியான கன்சிஸ்டன்சி. அவ்வளோதான். இப்போ நம்மளோட மாவு ரெடியாக இருக்குது. நம்ம இப்போ ஸ்டஃபிங்கும் ரெடி பண்ணிடலாம். அதுக்கு வந்து ஒரு மிக்சிங் பவுலில் 2 உருளைக்கிழங்க தோலெல்லாம் நீக்கி அதை உப்பு மஞ்சள் பொடி ரெண்டுமே போட்டு வேக வச்சு இந்த மாதிரி மேஷ் பண்ணி ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ இதோட கூடவே வந்து ஒரு வெங்காயத்தை ஃபைனாக கட் பண்ணியிருக்கோம், அதையும் வந்து நம்ம இப்போ உள்ளே சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் வந்து ஜீரகம், கொஞ்சமாக வந்து நம்ம பெருங்காயம் ஆட் பண்ணிடலாம்.
ஒரு 1/4 டீஸ்பூன் மட்டும் மஞ்சள் பொடி, கொஞ்சமாக வந்து ரெட் சில்லி பவுடர் சேர்த்துக்கலாம். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்றவாறு ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக உப்பும் ஆட் பண்ணிடலாம். உருளைக்கிழங்கு வந்து வேக வைக்கும் போது கொஞ்சமாக தான் உப்பு போட்டிருந்தோம். அதனால் பார்த்துட்டு இந்த ஸ்டஃபிங்க்கு ஏற்ற உப்பை வந்து நம்ம இப்போ சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி ரெண்டையுமே வந்து நல்லா ஃபைனாக சாப் பண்ணதை உள்ளே சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து பண்ணி விட்டுக்கலாம். இந்த உப்பு, மஞ்சள் பொடி, ரெட் சில்லி பவுடர் எல்லாமே சேர்த்தனால எல்லாமே பைண்டாகி வர மாதிரி அந்த உருளைக்கிழங்கு, வெங்காயம் எல்லாம் பைண்டாகி சேர்ந்து வரணும். அந்த அளவுக்கு இதை வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்தா கலந்ததுக்கப்புறம் இந்த மாதிரி நல்ல சின்ன சின்ன பாலாக வந்து உருட்டிக்கோங்க. பாருங்கள், இந்த சைஸில் இந்த மாதிரி உருட்டி நம்ம எல்லாத்தையும் ஒரு பிளேட்டில் தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நம்மளோட குழிப்பணியார தட்டு ரெடியாக இருக்குது. அதில் பாருங்கள், எல்லா குழியிலையுமே நான் வந்து எண்ணெய் எல்லாம் தடவி ரெடியாக வச்சாச்சு. இப்போ இதில் நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து பாருங்கள், ஒரு அரை குழி அளவுக்கு மட்டும் நம்ம விட்டால் போதும். ஏன்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து ஸ்டஃபிங் வைக்கணும். அதனால் எல்லா குழியிலையும் ஃபுல்லாக விடாமல் இந்த மாதிரி அரை குழி மட்டும் நம்ம விட்டுக்கலாம். இப்போ எல்லா குழியிலையுமே நம்ம வந்து விட்டாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங் உருண்டைகளை ஒவ்வொன்றா பாருங்கள், இந்த குழியில் வந்து நம்ம அப்படியே வச்சு ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இதுக்கு மேலே வந்து நம்ம மறுபடியும் மாவை விடணும். அதனால தான் நான் வந்து அரை குழி விடணும்னு சொல்லிட்டு சொன்னேன். பாருங்கள், இந்த அளவுக்கு எல்லாத்து மேலேயும் அந்த உருண்டைகளை வச்சுட்டு அப்படியே ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ எல்லாத்துலேயும் ஸ்டஃபிங்கை வச்சாச்சு. இதுக்கு மேலே மறுபடியும் பாருங்கள், கவர் ஆகுற மாதிரி இந்த மாதிரி மாவை விட்டுக்கலாம். இதே மாதிரி நம்ம எல்லாத்து மேலேயும் மாவை வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இப்போ எல்லா குழியிலையும் நம்ம விட்டாச்சு. இது ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம மெதுவாக இதை திருப்பி போட்டுக்கலாம். பாருங்க, இந்த சைடு ரெடியாக இருக்குது. இப்போ இதை வந்து அப்படியே மெதுவாக நம்ம திருப்பி போட்டுக்கலாம். மெதுவாக திருப்பினாலே பாருங்க, அந்த லைட் ப்ரௌனிஷாக வந்து சூப்பராக வந்திருக்கு. இதே மாதிரி நம்ம எல்லாத்தையுமே திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி வெந்ததுக்கப்புறம் மெதுவாக பண்ணீங்க அப்படின்னா அந்த ஸ்டஃபிங்கோட உங்களால் நல்லா நீட்டாக திருப்ப முடியும். இதே மாதிரி நம்ம இருக்கிற எல்லாத்தையுமே நம்ம வந்து திருப்பி எடுத்துக்கலாம். இப்போ எல்லாத்தையுமே திருப்பி போட்டாச்சு. பாருங்கள், எல்லாமே நல்லா அருமையாக வந்திருக்கு. இப்போ இந்த சைடு ரெடி ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். இப்போ இந்த சைடும் ரெடி ஆகிடுத்து பாருங்கள், நம்ம வந்து எடுத்துடலாம். சூப்பராக வந்திருக்கு. வெந்ததுக்கப்புறம் நம்ம எல்லாத்தையுமே எடுத்துடலாம். இதே ரேஷியோவில் இதே மாதிரி இதே பக்குவத்தில் மாவு அரைச்சி போட்டு பண்ணுங்கள். சூப்பராக வரும் நம்மளோட டிஃபன். இதை வந்து நீங்கள் ஈவினிங் டைம் ஸ்நாக்காக கூட செஞ்சு சாப்பிட்லாம். சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபியை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.